Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இரும்பு சத்து அதிகமாக இருக்குது கம்பு தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. இதுக்கு மேட்சிங்கான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் சட்னியும் இன்றைக்கி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் சட்னியோட இந்த கம்பு தோசை சாப்பிடும்போது. 2 தோசை சாப்பிட்றவங்க கூட 4 தோசை 5 தோசைன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். காலை நேரத்தில் இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுக்கும்போது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி கம்பு தோசை செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இதோட அளவு சரியாக 250 கிராம். தண்ணி சேர்த்து ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ண பிறகு சுத்தமான தண்ணி சேர்த்து 4 மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கம்பு ஊறுறதுக்கு 4 மணி நேரம் எடுக்கும். இதை மூடு போட்டு மூடி 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அடுத்து மறுபடியும் ஒரு பவுலில் எந்த கப்பில் கம்பு எடுத்தோமோ அதே கப்பில் பாதி அளவு முழு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு அரை கப் அளவுக்கு முழு உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்க எந்த பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பொங்கல் செய்கிற பச்சரிசி தான் 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ண பிறகு சுத்தமான தண்ணி சேர்த்து இதையும் 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கம்பும் உளுந்தும் 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இது 4 மணி நேரம் ஊறின பிறகு இதை மிக்சி ஜாரில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ 4 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது, உளுந்தும் நல்லா ஊறி இருக்குது, நம்ம ஊற வச்ச கம்பும் நல்லா ஊறி வந்திருக்கு. நீங்கள் மிக்சியில் தான் இதை அரைக்கணும்னு கிடையாது, நீங்கள் கிரைண்டர்லேயும் எப்பவும் போல் மாவு அரைக்கிற மாதிரி அரைக்கலாம். முதல்ல கம்பை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊற வச்ச தண்ணியே சேர்த்து எப்பவுமே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ மிக்சி ஜாரில் கம்பு மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். ஊற வச்ச தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மறுபடிக்கும் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்த பிறகு அதே மிக்சி ஜாரில் ஊற வச்ச உளுந்தை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன மிக்சி ஜாராக இருந்தால் 2 பகுதியாக மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எல்லா உளுந்தையும் இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோடவே ஊற வச்ச தண்ணியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்தும் நான் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் உளுந்து வடைக்கு எப்படி அரைப்பீங்களோ அதே மாதிரியே தண்ணி சேர்த்து இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதையும் இதோடவே சேர்த்துட்டு மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அலசிட்டு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளால் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா மாவு நல்லா புளிச்சு வரும். கண்டிப்பாக கைகளால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஏன்னா நம்ம தோசை செய்ய போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. மூடி போட்டு மூடி இதை ஓவர் நைட்டு நான் புளிக்க வைக்க போகிறேன். கண்டிப்பாக 10 மணி நேரம் இதை நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. 10 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவில் இட்லியும் ஊற்றலாம். இட்லி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் அந்த கம்போட பச்சை வாசனை இருக்கும், மைல்டான புளிப்பு சுவை இருக்கும். தோசை ஊற்றுனீங்கன்னா அந்த கம்போட டேஸ்ட்டு கொஞ்சம் கூட தெரியாது, ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இந்த தோசைக்கு மேட்சிங்கான சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் உரிச்ச பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு லேசாக வதங்கி வந்த பிறகு 4 மீடியம் சைஸ் கத்திரிக்காவை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பிஞ்சான கத்திரிக்காவாக பார்த்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கத்திரிக்காவை 2 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழமான தக்காளியாக பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்தா போதும். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இது லேசாக வதங்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஒரு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி இல்லாதவங்க நார்மல் சில்லி பவுடர் கூட 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லாதவங்க இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். காஷ்மீரி காஞ்ச மிளகாய் 2 இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இல்லைனா நார்மல் காஞ்ச மிளகாய் கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு இது நல்லா சுருங்கி வர வரைக்கும் பொறுமையாக வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இது நல்லா சுருங்கி வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி புளி எதுவுமே சேர்க்கல. பாருங்கள், மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அலசிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சுட சுட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து இந்த கம்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு 2 குழிக்கரண்டி போல் மாவு சேர்த்துக்கோங்க. மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி மாவு கெட்டியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை ஊற்றின பிறகு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்தவுடனே லேசாக திருப்பி போடுங்க. இப்போ இன்னொரு பக்கம் சிவந்த உடனே திருப்பி எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான டேஸ்டியான கம்பு தோசை ரெடி பண்ணியாச்சு. மேட்சிங்கான கத்திரிக்காய் சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.